ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காஞ்சிபுரத்தில் புத்தக கண்காட்சி கலெக்டர் ஆஃபீஸ் ஆண்ட நடந்துன்னு இருக்குது. அதில் வந்திருக்கோம் நாங்கள். அங்கே புத்தக கண்காட்சியில் எத்தனை நாடு இருக்கோ அத்தனை நாட்டில் இருக்கிற பணம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். அந்த நாட்டு பணங்க பாருங்கள், நம்ம நாட்டு தான் இருக்குது. இருந்தாலும் பாருங்கள், ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வாங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இது வந்து இதுவும் சேல்ஸ் பண்ணின்னு இருக்காங்க இவங்க. வேணுங்கிறவங்க வந்து வாங்கிக்கலாம். பாருங்கள்
அங்க பாரு, ஒரு வேல்மார் கிட்ட வந்துடுச்சு.
பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி.
எந்த தொந்தரவும் பண்ணக்கூடாது. மரியாதையா என்கிட்ட சரணடைஞ்சிடு, சரியா?
இங்கே ஒரே சத்தமாக இருக்குது
எப்படி என் பேச்ச மதிக்காம போகலாம்?
பாருங்க. எல்லா நாட்டில் உள்ள பணமும் இங்கே இருக்குங்க. இதை அவங்க
அப்ப பிளான் பிக்கு போயிடலாம்.
வேணுங்கிறவங்க விருப்பப்பட்டு காசு கொடுத்து வாங்கலாம். உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா வந்து பாருங்கள், வாங்கிட்டு போங்க. பாருங்கள்
அதெல்லாம் பைக்கோ, அது பக் போக்கிமான் கிடையாது.
பார்க்கறதுக்கு அப்படி தெரியாது, ஆனா அதுங்க பக் போக்கிமான் தான். ஃபோர்ட்ரஸா அதுங்க உருமாறுங்க.
பக் போக்கிமான்லயே இதுங்க கொஞ்சம் பரவாயில்ல.
எப்படி இருக்கு பாருங்கள்.
பைன்கோவா சிகரெட்டாவால பைன்கோவை எதிர்க்க முடியாதுன்னு எல்லாருக்குமே நல்லா தெரியும்.
பாருங்கள் காயின்ஸுங்க காயின்ஸுங்க பாருங்கள். பழைய காலத்து காயின்ஸுங்க, சுதந்திரத்துக்கு முன்னாடி இருந்த காயின்ஸுங்க கூட வச்சுருக்காங்க இவங்க.
நம்ம இன்னிங்ஸ்ல ஜெயிச்சிருவோம் பாருங்க.
எல்லா நாட்டு காயின்ஸுங்களும் இருக்குது பாருங்கள். ஓட்டக்கால்னான்னு சொல்லுவாங்களே அது கூட இருக்குது பாருங்கள். பத்து பைசா, அஞ்சு பைசா
இந்த கேம் இன்னும் முடியல பிகாச்சு, வா போலாம்.
இந்த பாருங்கள்,
கேசி இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தா ஆஷுக்கு எந்த வாய்ப்பும் கிடைக்காது.
அவ பக்கம் ஜெயிக்கிற வாய்ப்பு அதிகமாவே இருக்கு.
எல்லாமே வச்சுருக்காங்க
பக் போக்கிமான் எனக்கு சுத்தமா பிடிக்காது. ஆனா ஆஷ் உன்னையாவது பிடிக்கணும்னு ஆசைப்படுறேன்.
பாருங்கள். நம்ம நாட்டு காசு கூட இருக்குது. நம்மக்கிட்ட வாங்குறாங்க போல இருக்குன்னு நினச்சி நான் கேட்டேங்க. ஆனால் அவங்க சேல்ஸு பண்ணுறாங்களா, விருப்பப்பட்டவங்க வாங்கிக்குங்கன்னு சொல்லி
முதல்ல இந்த சண்டைக்கு எடுத்து நம்மளோட திறமை என்னங்கிறது காட்டுவோம்.
எல்லாம் ஒரிஜினலாங்க. நான் கேட்டேன் டூப்ளிகேட்டாங்க இது, இல்லை ஒரிஜினலானா ஒரிஜினலு, இன்னும் அந்த நாட்டில் இந்த காசுங்க இருக்குது அப்படின்றாங்க.
சுகரிட்டா.
பாருங்கள், என் பையன் பார்த்துன்னு இருக்கான்.
இது என்ன போக்கிமான்?
பாருங்கள், புத்தக கண்காட்சியில் எல்லா புத்தகமும் இருக்குது. ஒன்று இருக்குது, ஒன்று இல்லைன்னு சொல்லலை.
அதை பார்த்து பயப்படாத சுகரிட்டா. தைரியமா அதை
எல்லா கடைங்களும் போட்டிருக்காங்க. ஃபேன்சிலேருந்து துணி கடையிலேருந்து
நம்பிக்கையை இழக்காத. இதுல நம்ம ஜெயிச்சே ஆகணும். உன்னோட லேசர் லீப்பை பயன்படுத்து.
நல்லா இருக்குங்க பார்க்கறதுக்கு. உங்களுக்கு என்ன வேணுமோ, எந்த புத்தகம் வேணும்னாலும் வந்து எடுத்துக்குங்க, வாங்கிட்டு போங்க.
மறுபடியும் லேசர் லீப்பை பயன்படுத்து.
விலையும் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது.
சுகரிட்டா, எழுந்துரு.
பாருங்கள், ஃபேன்சி ஐட்டமும் இருக்குது பாருங்கள்.
முயற்சி பண்ணிட்டே இரு சுகரிட்டா. நீ இன்னும் இன்னிங்ஸ்ல தான் இருக்க.
கேசி, நீ பண்றது சரியில்லை.
புத்தக கண்காட்சி எக்ஸிபிஷன் மாதிரி போட்டிருக்காங்க.
முன்னாடி சைக்கிளை நான் பார்த்துட்டேன்.
மறுபடியும் சொல்கிறேன், காஞ்சிபுரம் கலெக்டர் ஆஃபீஸ் ஆண்ட போட்டிருக்காங்க.
கஷ்டப்படுற. அதை தடுத்து நிறுத்து. அது பலகீனமாக்கிட்டு இருக்கு.
ரொம்ப பேசாத ஆஷ். நான் என்ன சொன்னாலும் சுகரிட்டா அப்படியே செய்யும். சுகரிட்டா, உனக்கு என்ன ஆச்சு?
பிகாச்சு, உன்னோட தண்டர் ஷார்க் அட்டாக்க பயன்படுத்து. ஹேய், நாங்க எங்க இருக்கோம்? எங்க கூட வந்து மோது. என்னாச்சு சைத்தர், டயர்ட் ஆயிட்டியா? நாங்க சைத்தரை பாத்துக்கிறோம். நீங்க ரெண்டு பேரும்.
Bye friends.